எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று கணித பாடம் அலகு இரண்டு வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். இன்றைய செயல்பாட்டோட பெயர் வந்து முப்பரிமாண உருவங்களின் பண்புகள். மாணவர்களே, இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு கன உருவம் கொடுத்துருக்கேன். இப்போ முதல் குழுவுக்கு என்ன கன உருவம் கொடுத்துருக்கேன் சொல்லுங்கள். இரண்டாவது குழுவுக்கு என்ன கன உருவம் கொடுத்துருக்கேன் சொல்லுங்கள். இப்போ ஒவ்வொரு குழுவில் இருக்கக்கூடிய மொட்டுநிலை மாணவர்கள் அந்த கன உருவத்துக்கு ஏற்றவாறு வடிவொற்றி அந்த அட்டையில் வரையணும். வரையலாமா? வரைங்க. இப்போ மொட்டுநிலை மாணவர்கள் கன உருவத்துக்கு வடிவொற்றி வரைஞ்சிட்டீங்க. அடுத்து ஒவ்வொரு குழுவில் இருக்கக்கூடிய மலர்நிலை மாணவர்கள் கன உருவத்திற்கு, உங்களுக்கு கொடுத்த கன உருவத்திற்கு ஒவ்வொரு பக்கத்திற்கும் ஒரு வண்ண காகிதத்தை ஒட்டணும். ஒட்டலாமா? ஆரம்பிங்க. இப்போ மலர்நிலை மாணவர்கள் கன உருவத்திற்கு ஒவ்வொரு பக்கத்திற்கும் வண்ண காகிதங்கள் ஒட்டிட்டீங்க. அருமை. அடுத்து ஒவ்வொரு குழுவில் இருக்கக்கூடிய அரும்பு நிலை மாணவர்கள் அந்த கன உருவங்கள் அந்த கன உருவங்களில் ரெண்டு வண்ண காகிதங்களுக்கு நடுவே ஒரு கோடு போடணும். உங்களுக்கு ஸ்கெட்ச் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்கெட்சில் ரெண்டு வண்ண காகிதங்களுக்கு நடுவே ஒரு கோடு போடணும். முனையில் பொட்டு ஒட்டணும். ஒரு முனைக்கு ஒரு பொட்டு ஒட்டணும். செய்ய ஆரம்பிங்க.
இப்போ ரெண்டு வண்ண காகிதங்களுக்கு நடுவே கோடு போட்டுட்டீங்க. அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு முனை பகுதியிலையும் ஒரு பொட்டு ஒட்டணும். ஒட்டுங்க. இப்போ இரண்டு வண்ண காகிதங்களுக்கு நடுவே கோடு போட்டுட்டீங்க, முனை பகுதிகளில் பொட்டு ஒட்டிட்டீங்க. அருமை, பாராட்டுக்கள். சுபிக்ஷா, கனசதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. கனசதுரத்துக்கு ஆறு பக்கங்கள் உள்ளன.
கனசதுரத்திற்கு ஆறு பக்கங்கள் உள்ளது. மிகச் சரத், கன செவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. கன செவ்வகத்துக்கு ஆறு பக்கங்கள் உள்ளது.
கன செவ்வகத்திற்கு ஆறு பக்கங்கள் உள்ளது. மிகச்சரி. ரித்திகா, கனசதுரத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
கனசதுரத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது?
பனிரெண்டு விளிம்புகள்.
கனசதுரத்திற்கு பனிரெண்டு விளிம்புகள் உள்ளது. மிகச்சரி. நவனிகா, கனசெவ்வகத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
கனசெவ்வகத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது?
பன்னெண்டு விளிம்புகள் உள்ளது.
கனசெவ்வகத்துக்கு பன்னெண்டு விளிம்புகள் உள்ளது. மிகச்சரி. சர்சிகா, கனசதுரத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
சர்சிகா, கனசதுரத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
எட்டு முனைகள்.
எட்டு முனைகள் உள்ளது. கனசதுரத்திற்கு எட்டு முனைகள் உள்ளது. மிகச்சரி. இளமுகில், கனசெவ்வகத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
இளமுகில், கனசெவ்வகத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
எட்டு முனைகள்.
கனசெவ்வகத்திற்கு எட்டு முனைகள் உள்ளது. மிகச்சரி. கனசதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது?
ஆறு பக்கங்கள் உள்ளது.
கனசதுரத்திற்கு ஆறு பக்கங்கள் உள்ளது. கனசதுரத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது?
பன்னிரண்டு விளிம்புகள்.
கனசதுரத்திற்கு பன்னிரண்டு விளிம்புகள் உள்ளது. கனசதுரத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
எட்டு முனைகள்.
கனசதுரத்திற்கு எட்டு முனைகள் உள்ளது. கனசெவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது?
ஆறு பக்கங்கள் உள்ளது.
கனசெவ்வகத்திற்கு ஆறு பக்கங்கள் உள்ளது. கனசெவ்வகத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளது?
பன்னிரண்டு விளிம்புகள்.
கனசெவ்வகத்திற்கு பன்னிரண்டு விளிம்புகள் உள்ளது. கனசெவ்வகத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
எட்டு முனைகள் உள்ளது.
கனசெவ்வகத்திற்கு எட்டு முனைகள் உள்ளது. மாணவர்களே, இப்போ உங்களுக்கு முப்பரிமாண உருவமாகிய கோள வடிவ பந்து கொடுத்துருக்கேன். அதை சுற்றி வண்ண காகிதங்களை ஒட்டுங்க. இப்போ கோள வடிவ பந்திற்கு வண்ண காகிதங்கள் ஒட்டியாச்சு. மாணவர்களே, கோள வடிவத்திற்கு பக்கங்கள் உண்டா?
பக்கங்கள் இல்லை.
கோள வடிவத்திற்கு விளிம்புகள் உண்டா?
விளிம்புகள் இல்லை.
கோள வடிவத்திற்கு முனைகள் உண்டா?
முனைகள் இல்லை.
முனைகள் இல்லை. கோள வடிவத்திற்கு பக்கங்கள் இல்லை, விளிம்புகள் இல்லை, முனைகள் இல்லை. மிகச்சரி. மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.